நாடாளுமன்றத்தில் ரயில்வே பட்ஜெட் தாக்கல். பயணிகள் கட்டணம் உயரவில்லை என அறிவிப்பு. 120 நாட்களுக்கு முன்னர் முன்பதிவு செய்ய வசதி. ரயில்வே பட்ஜெட்டில் அறிவிப்பு. அடுத்த 5 ஆண்டுகளில் 8.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செய்து அமைச்சர் சுரேஷ் பிரபு அறிவிப்பு. மத்திய ரயில்வே பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கான பட்ஜெட். பிரதமர் மோடி பாராட்டு. பன்றிக் காய்ச்சலில் பலியானோர் எண்ணிக்கை 926ஆக உயர்வு. நோயை கட்டுப்படுத்த மத்திய அரசு தீவிர நடவடிக்கை. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 92 ரன்கள் வித்தியாசத்தில் வங்காளதேசத்தை வீழ்த்தி இலங்கை அணி அபார வெற்றி. வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். மத்திய ரயில்வே பட்ஜெட்டில் அடுத்த 5 ஆண்டுகளில் 8.5 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்படும் என ரயில்வே பட்ஜெட்டை தாக்கல் செய்து பேசிய ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு தெரிவித்துள்ளார். மத்திய ரயில்வே பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு தாக்கல் செய்தார். ரயில்வே பட்ஜெட்டில் பயணிகள் ரயில் கட்டணம் உயர்த்தப்படவில்லை. எனினும் இந்த பட்ஜெட்டில் 2015-16 ஆண்டில் 1 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய வகை செய்யப்பட்டுள்ளது. 15,000 கோடி ரூபாய் வருவாய் பெறும் வகையில் சரக்கு ரயில் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டுள்ளன. ரயில்வே துறையில் முதலீட்டை அதிகரிக்க இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் ரயில்வே முதலீட்டை 8.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதிகரிக்கப்படும் எனவும் மத்திய ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு தெரிவித்துள்ளார். 400 ரயில் நிலையங்களில் வைஃபை வசதி செய்யப்படும் எனவும் மகளிர் பயணம் செய்யும் ரயில் பெட்டிகளில் பாதுகாப்பு வசதி கருதி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார்.
புதிய திட்டங்கள் அடங்கிய ரயில்வே பட்ஜெட்டை அமைச்சர் சுரேஷ் பிரபு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். பட்ஜெட் தொடர்பான ஆவணங்களை நாடாளுமன்றத்திற்கு கொண்டு வந்தபோது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிரதமர் மோடி ரயில்வே பட்ஜெட்டை உற்று நோக்கியிருப்பதாகவும் ரயில்வே பட்ஜெட் பொதுமக்களுக்கு நன்மை அளிக்கும் வகையில் அமைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பல்வேறு முக்கிய அம்சங்கள் அடங்கிய ரயில்வே பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் வெளியிட்டார். அவர் அறிவித்த திட்டங்களுக்கான முக்கிய அம்சங்களை தற்போது காணலாம். மத்திய ரயில்வே பட்ஜெட் நாட்டின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் என பிரதமர் மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். மத்திய ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு முதல் பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இது நாட்டின் வளர்ச்சிக்கான பட்ஜெட் என பாராட்டியுள்ளார். நாட்டின் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு பயணிகள் வசதியை மையப்படுத்தி தயாரிக்கப்பட்டுள்ள பட்ஜெட் இது என்று அவர் கூறியுள்ளார். ரயில்களின் வேகம், பயணிகள் சேவை மற்றும் பாதுகாப்பு ஆகிய அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கிய பட்ஜெட் என குறிப்பிட்டுள்ள பிரதமர் மோடி, இது ஒரு திருப்புமுனை பட்ஜெட் என்றும் பாராட்டினார். முதன்முறையாக தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் நவீனப்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கிய பட்ஜெட் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
பன்றிக் காய்ச்சல் நோயை கட்டுப்படுத்த போதுமான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பன்றிக் காய்ச்சல் நோய் தொடர்ந்து பரவி வருகிறது. இந்நோய்க்கு பலியானோரின் எண்ணிக்கை 926ஆக உயர்ந்துள்ளது. மேலும் இந்த நோயால் 16,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நோயை கட்டுப்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda, பன்றிக் காய்ச்சலை கட்டுப்படுத்த அரசு தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் கூறியுள்ளார். பன்றிக் காய்ச்சலை கட்டுப்படுத்த நோய் பரவும் இடங்களில் மக்கள் கூடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும், நோயை தடுக்க மாநில அரசுகளுக்கு போதுமான உதவிகளை மத்திய அரசு செய்து வருவதாகவும் மத்திய அமைச்சர் நட்டா கூறியுள்ளார். அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் போதுமான மருந்துகள் உள்ளதாகவும் தடுப்பூசிகளும் தேவையான அளவில் இருப்பில் உள்ளன என்றும் அவர் கூறினார். நிலம் கையகப்படுத்தும் சட்டம் குறித்து மத்திய அமைச்சர் அருண்ஜேட்லி மக்களவையில் இன்று விளக்கம் அளிக்க உள்ளார். நடைபெற்று வரும் இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் நிலம் கையகப்படுத்துதல் மசோதாவை சட்டமாக்க மத்திய அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த மசோதாவை மக்களவையில் தாக்கல் செய்த பின்பு அதன் மீதான விவாதம் நடத்தப்பட்டது. ஆனால் இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து அவை நடவடிக்கையை முடக்கினர். இதையடுத்து நிலம் கையகப்படுத்தும் மசோதாவில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை திரும்ப பெற முடியாது என பிரதமர் மோடி திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் நிலம் கையகப்படுத்தும் மசோதா குறித்து நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி இன்று விளக்கம் அளிக்க உள்ளார். இதையடுத்து அடுத்த வாரம் நிலம் கையகப்படுத்தும் மசோதாவை தாக்கல் செய்ய மத்திய அரசு தாக்கல் செய்ய முடிவு செய்துள்ளது. மத்திய அரசின் ஆவணங்களை திருடிய வழக்கில் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சக செயலாளரின் உதவியாளர் கைது செய்யப்பட்டார். பெட்ரோலிய அமைச்சகத்திலிருந்து முக்கிய ஆவணங்களை திருடி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விற்ற வழக்கில் 2 அரசு ஊழியர்கள் உட்பட 12 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிலக்கரி அமைச்சகத்தின் ஆவணங்களை திருடியதாக கைது செய்யப்பட்ட லோகேஷ் என்பவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். அவரது அலுவலகத்தில் நடத்திய சோதனையில் பல்வேறு நிறுவனங்களுக்கு ஆவணங்கள் விற்பனை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து லோகேஷின் அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த ஒரு பெண் உட்பட 2 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் செயல்படும் 5 பன்னாட்டு நிறுவனங்கள் கண்காணிக்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இதே வழக்கில் வனம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சக செயலாளரின் உதவியாளர் ஜிதேந்தர் சிங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்குகளில் இதுவரை மொத்தம் 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் லீக் ஆட்டத்தில் வங்காளதேசத்திற்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி 92 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. மெல்போர்னில் நடைபெற்ற இப்போட்டியில் இலங்கையும் வங்காளதேச அணிகளும் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை அணி பேட்டிங் தேர்வு செய்தது. தொடக்க ஆட்டக்காரர்கள் திரிமன்னே மற்றும் தில்சன் தங்களது நிதானமான ஆட்டம் மூலம் இலங்கை அணிக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தனர். 24.3 ஓவரில் திரிமன்னே 52 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் ருபெல் பந்து வீச்சில் விக்கெட்டை பறிகொடுத்தார். இதனையடுத்து களமிறங்கிய சங்ககரா தில்சனுடன் ஜோடி சேர்ந்து வங்காளதேசம் வீரர்களின் பந்து வீச்சை துவம்சம் செய்தார். மறுமுனையில் தில்சனும் தன் பங்கிற்கு பவுண்டரிகளையும் சிக்சர்களையும் பறக்கவிட்டு வான வேடிக்கை நிகழ்த்தினார். பந்துகளை நான்கு புறமும் சிதறடித்தனர். இதன் காரணமாக சதத்தை பூர்த்தி செய்த இரு வீரர்களில் சங்ககரா 105 ரன்களையும் தில்சன் 161 ரன்களையும் எடுத்தனர். இறுதியில் இலங்கை அணி 50 ஓவர்களுக்கு ஒரு விக்கெட்டை மட்டும் இழந்து 332 ரன்கள் குவித்தது.
Nice punch.
பயணிகள் முழுமையான வசதிகளோடு பயணம் செய்ய உதவும் பட்ஜெட். ரயில்வே பட்ஜெட்டுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பாராட்டு. கேரளாவிற்கு அனுமதியின்றி மணல் கடத்தல். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 4 டிப்பர் லாரிகள் பறிமுதல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. ரயில் பயணிகள் சுகாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு முழுமையான வசதிகளோடு பயணம் செய்ய உதவும் பட்ஜெட் என மத்திய ரயில்வே பட்ஜெட் பற்றி தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கான ஒரு பட்ஜெட்டை மத்திய ரயில்வே அமைச்சர் தாக்கல் செய்திருக்கிறார். ஆக நல்ல ரயில் பெட்டிகள், கழிப்பறைகள், கழிப்பறைகள் இல்லாத ரயில் நிலையங்கள் இல்லாத நிலை, ஆள் இல்லாத ரயில் கேட்டுகள் இல்லாத நிலை, இணையதள வசதி, இணையதளத்திலேயே நீங்கள் உங்களுக்கு உணவை பதிவு செய்யும் வசதி, பெண்கள் பாதுகாப்புக்கு சிசிடிவி கேமரா, அதே போல பெரியவர்கள் பயணம் செய்ய சக்கர நாற்காலியோடு கூடிய வசதி. ஆக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அடிப்படையில் அத்தனை வசதிகளையும் கொடுத்து மக்களை மகிழ்ச்சி கடலில் ஆத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படவில்லை என்று விமர்சனம் வருகிறது. மிக தெளிவாக சொல்லிவிட்டார்கள், புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படும், அவையெல்லாம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்குள்ளேயே அறிவிக்கப்படும். இன்னும் சொல்ல போனால் 10,000 கிலோமீட்டருக்கு இரட்டை வழி பாதை அறிவித்திருக்கிறார்கள். கடற்கரை ஓரமாக நாகர்கோயில் இணைக்கப்படும் என்ற செய்தி எல்லாம் வந்திருக்கிறது.
விவசாயிகளுக்கு பயன்பெறும் அளவிற்கு சரக்கு முறை மாற்றப்பட்டிருக்கிறது என்ற செய்தி, இதெல்லாம் உண்மையிலேயே நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருவது. 138 என்ற எண்ணை சுழற்றினால் பாதுகாப்பான ரயில் பயணம், தீ பற்றி கொள்கிறதா என்ற நிலையை முன்னாலேயே அறிந்து கொள்ளும் வசதி, இதெல்லாம் காலம் காலமாக ரயில் பட்டியில் நேர்ந்த விபத்துகளை மனதில் வைத்துக் கொண்டு, வசதிகள் குறைவானதை மனதில் வைத்துக் கொண்டு தெளிவாக திட்டமிட்டு மக்களுக்காக போடப்பட்ட பட்ஜெட் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
மத்திய ரயில்வே பட்ஜெட்டிற்கு மதுரை மக்கள் அமோக ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது மதுரை செய்தியாளர் திருப்பதி கூறும் கூடுதல் தகவல்களை கேட்போம்.
இன்று நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் ரயில்வே பட்ஜெட்டுகள் அறிவிக்கப்பட்டது. மதுரை மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதாவது இளைஞர் மத்தியிலேயே வைஃபை சிஸ்டத்தின் மூலமாக அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்கள். பெண்கள் பாதுகாப்பாக செல்வதற்காகவும் பாதுகாப்பில் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதை கண்டறிவதற்காக சிசிடிவி கேமராக்கள் மூலமாக கண்காணிக்கப்படும் என்பதையும் தெரிவிப்பதையும் பெண்கள் மத்தியில் வரவேற்பப்பட்டிருக்கின்றது. ரயில்வேயில் டிக்கெட்டுகள் மாற்றம், அதாவது கட்டண உயர்வு எதுவும் இல்லை என்பதை வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்களிடையே மதுரையை பொறுத்தவரையிலும் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது ரயில்வே பட்ஜெட். லோட்டஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமாருடன் திருப்பதி.
பீகார் முதலமைச்சராக மீண்டும் பதவியேற்றுள்ள நிதிஷ்குமார் 11ஆம் தேதி சட்டசபையில் நம்பிக்கை வாக்கு கோருகிறார். முதலமைச்சர் நிதிஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இம்முடிவு எடுக்கப்பட்டது. நம்பிக்கை வாக்கு கோரும் அன்றைய தினமே ஆளுநர் உரையுடன் பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. அதே நாளில் பொருளாதார ஆய்வறிக்கையும் மறுநாள் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படுகின்றன. 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் ஆளுநர் உரை மீது விவாதம் நடைபெறும். ஏப்ரல் 22ஆம் தேதி வரை இக்கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. முன்னாள் முதலமைச்சர் மஞ்சி சட்டசபையில் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத நிலையில் தனது பதவியை ராஜினாமா செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் நட்புறவை மேம்படுத்தும் விதமாக நாகை மாவட்டத்தில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. நாகை மாவட்டத்தில் 181 கிலோமீட்டருக்கு நீண்ட கடற்கரை அமைந்துள்ளது. இதன் அருகே 64 மீனவ கிராமங்கள் அமைந்துள்ளன. குறிப்பாக இந்தியா இலங்கை எல்லையான பாக் சலசந்தியும் இங்கு அமைந்துள்ளது. இந்நிலையில் மீனவர்களின் ஒத்துழைப்புடன் கடலோர பாதுகாப்பை பலப்படுத்தவும் அவர்களுடனான நட்புறவை மேம்படுத்தவும் காவல்துறையினர் சார்பில் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. அதன்படி கயிறு இழுத்தல், ஓட்டப்பந்தயம் என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இறுதியில் வெற்றி பெற்ற மீனவர்களுக்கு நாகை மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனிசாமி பரிசுகள் வழங்கி கௌரவித்தார்.
கம்பம் அருகே உள்ள உத்தமபாளையத்திலிருந்து கேரளாவிற்கு அனுமதியின்றி மணல் மற்றும் பாறை துகள்கள் கடத்திச் சென்ற டிப்பர் லாரிகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. உத்தமபாளையம் கம்பத்தில் தெற்கு காவல் நிலைய போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பாறை துகள்கள் மற்றும் மணல் ஏற்றிக்கொண்டு 4 டிப்பர் லாரிகள் வந்துள்ளன. இதனை அறிந்த போலீசார் ஏற்றி வந்த கட்டுமான பொருட்களுக்கான ஆவணங்களை கேட்டுள்ளனர். இதற்கு முன்னுக்கு பின் லாரி ஓட்டுநர்கள் முரணாக பேசியுள்ளனர். இதையடுத்து அவர்கள் மணல் கடத்தலில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட அனைத்து லாரிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து கம்பம் நகர் தெற்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூரில் உள்ள தேசிய அனல் மின் நிலையத்தின் மூன்றாவது அலகிலும் வணிக ரீதியிலான 1500 மெகாவாட் மின் உற்பத்தி தொடங்கியது. திருவள்ளூர் மாவட்டம் வள்ளூரில் உள்ள தேசிய அனல் மின் நிலையத்தில் தலா 500 மெகாவாட் மின் உற்பத்திக்கான 3 அலகுகள் உள்ளன. இங்கு ஏற்கனவே முதல் மற்றும் இரண்டாம் அலகுகளில் வணிக ரீதியான மின் உற்பத்திகள் நடைபெற்று வந்தன. மூன்றாம் அலகில் சோதனை மின் ஓட்டம் பணிகள் அனைத்தும் நடைபெற்று வரும் நிலையில் சோதனை மின் உற்பத்தியின் போது மின் இயந்திரத்தில் அதிர்வு ஏற்பட்டதால் பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மின்வாரிய பொறியாளர்கள் பணிகளை மறு ஆய்வு முடித்த பின்னர் இன்று மூன்றாவது அலகிலும் வணிக மின் உற்பத்தி தொடங்கியுள்ளது. இதன் மூலம் இங்கு உற்பத்தியாகும் 1500 மெகாவாட்டில் 65% தமிழகத்திற்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோடைக்காலம் நெருங்குவதால் மின் தேவை அதிகரிக்கும் சூழ்நிலையில் பழுதான 3 அலகும் முழு திறனுடன் செயல்பட துவங்கியுள்ளது. மின் தட்டுப்பாட்டை போக்க பெரிதும் உதவும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். இன்றைக்கு சாதாரண காய்ச்சலாய் தொடங்கி உயிர்கொல்லியாக உருவெடுத்து பலரையும் பயத்தில் தள்ளி மனித இனத்திற்கு பெரும் சவாலாக இருந்து வரும் டெங்கு காய்ச்சலை பற்றியும் அவற்றை தடுக்கும் நடவடிக்கையை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தையும் தற்போது காணலாம்.
டெங்கு எங்கும் இதே பேச்சு. மனித பலிகளை ஏற்படுத்தி கிலியை நிலைநிறுத்தி உலா வரும் உயிர்கொல்லியாக உருவெடுத்து வரும் இந்த கொசுக்கள் மனித இனத்திற்கு பெரும் சவாலாக இருந்து வருகிறது. இவற்றை ஒழிக்க என்னதான் வழி? விழிப்புணர்வு யோசனைகளுடன் சோதனைகளும் மும்முரமாக நடந்து வந்தாலும் இதன் பாதிப்பால் பலரும் பரிதவித்து வருகின்றனர். பொதுவாக எல்லா வகை கொசுக்களும் மாலை மற்றும் இரவு நேரங்களின் தொடக்கத்தில்தான் மனிதரை கடிக்கும். ஆனால் டெங்கு காய்ச்சலை பரப்புகின்ற ஏடிஸ் எஜிப்டி கொசுக்கள் மட்டும் பகலில் கடிக்கும் என்றும் இவ்வகை கொசுக்கள் தேங்கும் கழிவு நீர்களில் அதிகமாக உற்பத்தியாகி ஊறு விளைவித்து வருகிறது.
பலரும் இதன் தாக்கத்திற்கு ஆளானாலும் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கு பெரும் பாதிப்புகள் தடுக்கப்பட்டாலும் அதுவே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுள்ள குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை தாக்கும் போது பல ஆபத்துகளும் அணிவகுத்து நிற்கின்றன. இதன் தாக்கத்திற்கு உள்ளானவர்கள் உரிய சிகிச்சைகளை உடனடியாக எடுக்காவிட்டால் உயிரிழப்புகளும் நடந்தேறி வருகிறது. டெங்கு உட்பட எந்த ஒரு வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும் முதல் நாளே நிலவேம்பு கஷாயத்தை குடிக்க வேண்டும். இதன் மூலம் வைரஸின் வீரியம் குறைந்து ஒரு வாரம் இருக்கும் காய்ச்சல் 3 நாட்களில் குணமாகிவிடும் என்றும், டெங்கு காய்ச்சல் என உறுதி செய்யப்பட்டால் நிலவேம்பு கஷாயத்துடன் பப்பாளி இலைச்சாறையும் குடித்தால் நல்ல பலனை கொடுக்கும் என்கின்றனர் சித்த மருத்துவர்கள். டெங்கு காய்ச்சலை முற்றிலும் தடுக்க உலக அளவில் மருத்துவ ஆராய்ச்சிகள் நடைபெற்று வந்தாலும் அதிகரிக்கும் இந்த நோய் தாக்குதலுக்கு நாமும் ஒரு காரணமாக இருந்து வருகிறோம். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு வரை அளவுக்கு அதிகமான கொசுக்களும் இல்லை, இது போன்ற நோய்களும் தாக்கியதும் இல்லை. காரணம், ஏரி, குளம், குட்டைகள் நிரம்பி மீன்களும் அதிகமாக வளர்ந்தன. இந்த நீர்த்தேக்கத்தில் கொசுக்கள் உற்பத்தியானாலும் அவை முட்டையிடும் லார்வாக்கள் மீன் குஞ்சுகளுக்கு உணவாகின. இதனால் கோடிக்கணக்கான கொசுக்கள் இயற்கையாகவே அழிக்கப்பட்டன. இன்றைக்கு இந்த நீர்நிலைகள் நிறைந்த இடம் தெரியாமல் போனது. வீட்டில் சுத்தம், வீதியில் நாற்றம் என்று கண்ட இடங்களில் கழிவுகளை கொட்டி அழிவுகளுக்கு நுழைவாயில் அமைத்து வருகிறோம். இந்நிலை மாற வேண்டும் என்றால் தூய்மை இந்தியா போன்ற திட்டத்தில் செவிசாய்ப்பதுடன் இல்லாமல் செயலிலும் இறங்க வேண்டும். தெருவோர சாக்கடைகளில் அடிக்கடி கொசு மருந்தை அடிக்க வேண்டும். இப்படி வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வைத்து சுகாதாரத்துறையினர் மட்டுமே என்றில்லாமல் சுற்றிலும் உள்ளவர்களும் முன்வந்தால் மட்டுமே கொசுக்களால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து முற்றிலும் விடுபடலாம். கழிவுநீர் தேக்கத்திற்கு இடமளித்து கொசுக்களின் தாக்குதலுக்கு வழியமைத்து பின்பு வருந்தாமல் முன்பே யோசித்து சுகாதாரத்தை கடைபிடித்தால் கொசுக்களையும் ஒழிக்கலாம், அதன் பாதிப்புகளையும் தடுக்கலாம். லோட்டஸ் செய்திகளுக்காக ஆசிரியர் குழுவுடன் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.